அனைவருக்கும் வணக்கம். நாம் யோகவாசிஷ்டம் என்கிற அதி உன்னதமான ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். பகவான் ஸ்ரீ ராமர் தன்னுடைய ஞான குருவாகிய வசிஷ்டரிடமிருந்து எண்ணற்ற வினாக்களை விடுத்து தன்னுடைய ஆத்ம ஞானம் குறித்தான தெளிவை பெற்றார். ராமபிரானோடு சேர்ந்து வசிஷ்டருடைய வார்த்தைகளை நாமும் வாசித்து பார்த்து வருகிறோம். மனமே சகலவற்றுக்கும் காரணம் என்பதை பற்றி கடந்த பதிவுகளிலே பார்த்தோம். ஆழ்ந்து உறங்கும் போது மனம் இல்லை, உறக்கம் விழித்த போது மனம் ஏற்படுகிறது. உறங்கிய போது மனம் சூனியத்தில் இருந்தது. சூனியம் என்பதுதான் நிச்சயமானதும் உண்மையானதும். மனம் என்பது அதிலிருந்து வெளிப்பட்ட சலனமே அல்லாது வேறல்ல, நெருப்பும் அனலும் வேறு வேறல்ல என்கிற கருத்துக்களை வசிஷ்டர் மூலமாக நாம் கடந்த பதிவிலே பார்த்தோம். இன்று எந்த பதிவிலேயும் நம் மனத்தை அசைத்து பார்க்கக்கூடிய ஆன்மாவை பற்றிதான பல கருத்துக்கள் வர இருக்கின்றன. வாருங்கள், இன்றைய பகுதியை பார்க்கலாம். ராமன் கேட்கிறான், மரமானது விதையில் சூட்சுமமாக இருப்பது போல் ஜகத்தும் ஆத்மாவில் சூட்சுமமாக இருந்து உற்பத்தியாகின்றது என்று எனக்கு புலப்படுகிறது. இவ்விஷயத்தை எனக்கு தெளிவு செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். வசிஷ்டர் சொல்லுகிறார், நீ சொன்னது மகா மூடத்தனமான கொள்கை. அவ்விவேகிகளின் புத்திக்கு புலப்படுவதற்கு ஏதாவது ஒரு சித்தாந்தத்தை கொண்டு புலம்ப வேண்டியிருப்பதால் இந்த உவமானம் எடுத்துச் சொல்லப்பட்டது. நீயும் இதுதான் உற்பத்தி கிரமம் என்று எண்ணுவது தவறு. மரமும் விதையும் நமது இந்திரியங்களுக்கு புலப்படும் வஸ்துக்கள். ஆகையால் இவைகளில் காரண காரிய சம்பந்தத்தை நாம் உணர்கிறோம். சூனியமாகிய பிரம்மத்தில் உணர்ச்சிகள் ஏற்படுவது எப்படி? ஆகவே ஜகத்தாகிய உணர்ச்சி அதிலிருந்து உண்டானது என்பது யுக்திக்கு சமாதானம் ஆகாது. பிரம்மத்திற்கும் ஜகத்திற்கும், அதாவது சூனியத்திற்கும் உணர்ச்சிக்கும் காரண காரிய சம்பந்தம் ஒவ்வாது. இது பரமாணுவிலிருந்து மேரு பர்வதம் உண்டாயிற்று என்பது போலாகும். அதாவது நெருப்பில் குளிர்ச்சியை தேடுவது போலாகும். ஆகையால் ஜகத்தை உற்பத்தியானதாக நினைப்பது தவறு. சிலர் மகா பிரளயம் ஏற்பட்ட பிறகு பிரம்மாவுக்கு அழிவு ஏற்படுவதற்கு முன்னிருந்த வாசனையின் காரணத்தால் ஜகத் உற்பத்தியாவதாக நினைக்கலாம்.
இதுவும் தவறே. சாதாரணமாக நமது தோற்றத்தில் எதேச்சையாக ஒரு சங்கல்ப நகரம் தோன்றுகிறது. இதற்கு என்ன வாசனை இருந்தது? பிரம்மாவுக்கும் அவ்விதமே. அதாவது யாதொரு வாசனையும் இல்லை. இதை வேறு விதமாகவும் எடுத்துச் சொல்லலாம். மகா பிரளயம் ஏற்பட்ட நிலையில் எல்லோரும் மோட்சத்தை அடைவதால் வாசனைகள் அறவே அழிந்து விடுகிறது. ஆகவே ஜகத்தின் உற்பத்திக்கு காரணம் எது? வாஸ்தவம் என்னவென்றால் பிரம்மன்தான் ஜகத், ஜகத்தான் பிரம்மம். அறிவு என்றும் உணர்ச்சி ஏற்படுங்கால் பிரம்மம் ஜகத்தாக தோன்றுகிறது. அறியும் உணர்ச்சி அடங்கினால் ஜகத் பிரம்மமாய் இருக்கிறது. ஆக எப்பொழுதும் ஒன்றுதான் சத்தியமாய் நிற்கும். அது இது என்ற துவைத பாவம்தான் அஞ்ஞானம் என்று குறிப்பிடுகிறார். துவைத பாவம் என்பது எது? இதுவா அதுவா என்று பிரித்து பார்க்கக்கூடிய மனம் மற்றும் ஜகத். ஜகத்திலிருந்து மனத்தை பிரித்து பார்க்க கூடாது. ஜகமே மனதாக இருக்கிறது, மனமே ஜகமாக இருக்கிறது. கடல் அலை என்று நாம் சொல்லுகிறோம். அலை கடல் இல்லாமல் எப்படி வந்தது? சரி, கடல் என்று சொல்லிவிட்டால் அதிலே அலையே இல்லாமல் இருக்குமா? அலை இல்லாமல் அப்படியே கடந்தால் அதற்கு ஏரி என்று பெயர், அல்லது கண்மாய் குட்டை என்று பெயர். அலைகள் வேகமாக மோதிக்கொண்டிருந்தால் அது கடல் என்று பெயர். கடலிலே ஏற்படக்கூடிய ஒரு அசைவுக்குத்தான் அலை என்று பெயரே அல்லாது அலை என்பதே கடல் என்று ஆகிவிடாது. இந்த இரண்டுக்குமான தத்துவத்தை புரிந்து கொள்ள வேண்டும். மனம் என்பது ஜீவனிலிருந்து வெளிப்பட்டு வந்தது. ஜீவன் வேறு மனம் வேறு என்று பிரித்து பார்க்க முடியாது. அப்படி பிரித்து பார்க்கிற காரணத்தால் நாம் ஒவ்வொன்றுக்கும் பேதங்களை கற்பித்துக் கொண்டே இருக்கிறோம். மரணம் என்கிற ஒன்று ஏற்பட்டான பிறகு, நாம் இந்த உலக பந்தத்தை விட்டு நீங்கியான பிறகு, நாம் தனித்து நிற்கும் போது இதுவரையிலும் நாம் கருதியிருந்த இந்த உலகம் பொய்யானது, மாயையானது என்பது அப்போதுதான் நமக்கு புரிய வரும். இப்போது எத்தனைதான் எடுத்துச் சொன்னாலும் இல்லை, இதை என்னால் ஏற்க இயலாது என்றுதான் சொல்லத் தோன்றும். நம் கண் முன்னே வாழ்ந்திருந்த பலர் நம் கண் முன்னே மாண்டுபட்டு மண்ணோடு மண்ணாகி போயிருக்கிறார்கள். இதுவரையிலும் வாழ்ந்திருந்த அவர்கள் தேடி வைத்த திரவியங்கள், சொத்துக்கள் எதையும் அவர்கள் கொண்டு செல்லவில்லை. அவர்கள் தன்னுடைய சுவையான உணவுக்காக வாங்கி வைத்திருந்த உணவு தானியங்களை, பதார்த்தங்களை உடன் கொண்டு செல்லவில்லை. அவர்கள் பார்த்து பார்த்து ரசித்த உறவுகள் அவர்களோடு சேர்ந்து பயணிக்கவில்லை. வெறும் ஆன்மாவாக, வெறும் சாட்சியாக மாத்திரம் இந்த உடலை விட்டு நீங்கி அவர்கள் சென்று விட்டார்கள். திரும்பவும் அவர்களை பார்க்க முடியுமா? அவர்களோடு பேச முடியுமா? அல்லது அவர்கள்தான் திரும்ப வந்து தான் தேடி வைத்த இந்த பொருட்களை எல்லாம் பயன்படுத்த முடியுமா? முடியவே முடியாது. முடிந்தது முடிந்ததுதான். நடந்து போன கதை நடந்து போனதுதான். கடந்து போய்விட்ட வினாடியை கூட நம்மால் மீட்டெடுக்க முடியாது. இதோ இப்போது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வினாடி, இந்த நிமிடம் மாத்திரமே உண்மையானது, சத்தியமானது, சாஸ்வதமானது.
எதிர்காலத்தை பற்றி பயந்து கொண்டிருக்கக்கூடியவன் நிகழ்காலத்திலே இன்பத்தை தொலைத்து விடுகிறான். இறந்த காலத்தின் வேதனைகளை சுமந்தபடியாக பயணி பயணிப்பவன் நிகழ்காலத்தில் எதையுமே சாதிக்க இயலாதவனாக மாறிவிடுவான். எனவே கடந்தவை கடந்தவைகளாக இருக்கட்டும், நடப்பவை நல்லவைகளாக இருக்கட்டும் என்று கருதி இப்போது இந்த நிமிடத்தை இந்த நிமிடத்திற்கு ஏற்றபடியாக ஆனந்தத்தை அனுபவித்து தொலைக்க வேண்டும். இதுதான் முக்கியமாக ஒரு மனிதன் கடைபிடிக்க வேண்டிய கடப்பாடாக இருக்கிறது. மனதிலே பற்பல விதமான சலனங்கள் வந்து போய்கொண்டே இருக்கும். ஆனால் மனம் என்பது ஜீவனிலிருந்து வந்தது என்பதை புரிந்து கொண்டு விட்டால் மனத்திற்கோ மனத்திலிருந்து வெளிப்பட்டு வந்த சலனங்களுக்கோ அவசியமில்லாத ஆகிவிடும். அப்படி ஏற்பட்ட சலனங்களுக்கும் கூட முக்கியத்துவம் கொடுத்து அதை பற்றி சிந்திக்கக்கூடிய நிலையிலிருந்து யோகி தன்னை மீட்டெடுத்துக் கொண்டு விடுகிறான் என்பதுதான் இங்கே வசிஷ்ட மகாமுனிவர் சொல்லக்கூடிய தத்துவமாக இருக்கிறது. அருமை சகோதர சகோதரிகளே, இங்கே நாம் சொல்லக்கூடிய நூல்களை எல்லாம் ஏதோ ஒரு முறை வாசித்து கேட்டு பயணித்து விட்டால் எல்லாம் விளங்கிவிடும் என்பது பொருள் அல்ல. நற்கருத்துக்கள் சொல்லக்கூடிய நூல்களை திரும்ப திரும்ப வாசித்து பார்க்க வேண்டும். ஞானிகள் மகான்களுடைய கூற்றுக்களை திரும்ப திரும்ப கேட்க வேண்டும். அப்பொழுது மாத்திரமே உண்மை தத்துவம் என்ன என்பது நம்முடைய ஆழ்மனத்திற்கு புரிய வரும். ஆழ்மனம் ஒன்றை நம்பிவிட்டால் அதன் பிறகு அதிலிருந்து மீண்டு வராது. எனவே மனதை பக்குவப்படுத்துவதற்கு ஞானிகள் மகான்களுடைய சுத்த ஞானம் சொல்லக்கூடிய இது போன்ற நூல்களை வாசிக்க வேண்டியது அவசியமாகிறது. வசிஷ்டர் மேலும் சொல்கிறார், வாஸ்தவம் என்னவென்றால் பிரம்மம் தான் ஜகத், ஜகத் தான் பிரம்மம். அறிவு என்னும் உணர்ச்சி ஏற்படுங்கால் பிரம்மம் ஜகத்தாக தோன்றுகிறது. அறியும் உணர்ச்சி அடங்கினால் ஜகத் பிரம்மமாய் இருக்கிறது. ஆக எப்பொழுதும் ஒன்றுதான் சத்தியமாய் நிற்கும். அது இது என்ற துவைத பாவம் தான் அஞ்ஞானம் என்று சொன்னார். மேற்சொன்ன விஷயங்களை இன்னும் விவரித்துச் சொல்வோமாகில், மகா நிர்மலமான சித்திலிருந்து அதே இனத்தைச் சார்ந்த உதவி காரணமின்றி பிரபஞ்சம் எப்படி உற்பத்தியாகும்? எப்பொழுது காரணமில்லையோ அப்பொழுது மூன்று காலத்திலும் இப்பிரபஞ்சமும் இல்லைதான். அல்லது பிரபஞ்சமே மூல காரணமாகிய பிரம்மம் என்று சொல்லலாம். அதை தவிர்த்து வேறாக கருதுவதற்கு இடமில்லை. மேலும் பிரபஞ்சம் ஏற்கனவே இருந்ததாக எண்ணப்படின் உற்பத்தியாவது தவறு. அல்லது ஏற்கனவே இல்லாவிட்டால் இப்பொழுது வருவதற்கும் நியாயமில்லை. ஆகையால் பிரபஞ்சத்தை பிரம்மத்தை விட்டு தனியாக அறிவது தவறே. ஜகத் வேறாக தோன்றுவது மனத்திலே. அதற்கு ஒரு உபாயம் இங்கே சொல்லப்படுகிறது. மேற்சொன்ன உணர்ச்சி ஏற்படுவது மனதினாலே. மனம் பிரபஞ்சமாகத்தான் விஸ்தரிக்கும். ஆகையால் இந்த உணர்ச்சிகள் அழிவதில் எத்தனம் செய்து வந்தால் மனம் அழிவடையும். மனம் அழிந்தால் பிரபஞ்சமாகிய தனித்தோற்றம் நாசமடையும். ஆனால் பிரபஞ்ச தோற்றம் அழிவதால் மனம் அழிய வேண்டிய அவசியமில்லை. ஆகையால் மனத்தின் நாசத்தை தேட முயற்சி செய்தல் அவசியம். மனத்தின் விஸ்தரிப்பு சுக்ரன் விருத்தாந்தம். இந்த மனத்தின் விஸ்தரிப்பு எவ்வளவு அகண்டமாயும் அற்புதமாயும் இருக்கிறது என்பதை விளக்க ஒரு கதை சொல்லுகிறேன். அதை கவனித்து கேட்பாயாக.
மந்திர பர்வதச் சார்பில் பிருகு எனும் மகரிஷி ஒரு காலத்தில் ஒரு நீண்ட தவசை தொடங்கியிருந்தார். அப்பொழுது அவருடைய குமாரனாகிய சுக்கிரன் அவர் கூடவே இருந்து வந்தான். தாயார் இல்லாததாலும் தகப்பனார் உலக சிந்தையை மறந்து தவசில் ஈடுபட்டிருந்ததாலும் பாலனான சுக்கிரன் தானாகவே வளர்ந்து வந்தான். யாதொரு வேலையும் இல்லாத நேரமெல்லாம் தகப்பனாரைப் போல தானும் தவசில் இருந்து வந்தான். இவ்வாறு யவ்வன பருவத்தை அடைந்ததும் நிகரற்ற ரூபலாவண்யத்தை அடைந்தவனாகவும் மகா தேஜஸ்வியாகவும் விளங்கினான். ஒரு நாள் நிஷ்டையிலிருந்து கண்ணை விழித்த தருணம் ஆகாய மார்க்கமாக ஒரு அப்சர ஸ்திரீ உல்லாசமாக போவதைக் கண்டான். அவருடைய யவ்வன பருவம், சுந்தரமான ரூபம், முகத்தின் அழகு எல்லாம் ஒருவரையும் அதுவரையில் காணாத சுக்கிரனுக்கு மனத்தை கவரத்தக்கதாக தோன்றிற்று. சற்று அவளையே உற்று நோக்கவே அப்சரசும் யவ்வன புருஷனின் அழகால் மனத்தை இழக்கலானாள். ஆனால் ஒருவருக்கொருவர் தூர திருஷ்டி ஆயினதை தவிர வேறொன்றும் சம்பவிக்கவில்லை. இளைய சுக்கிரனானவன் அப்சரசின் உருவத்தை நன்கு மனத்தில் வாங்கிக் கொண்டு உடனே கண்களை மூடி அவள் நிமித்தம் தவசில் ஆழ்ந்தான். கொஞ்ச காலத்தில் தவோ வேகத்தினால் நினைத்ததை அடையும் சக்தியை அடைந்தான். அந்த ஸ்திதியில் மனத்தில் குடிகொண்டிருந்த அப்சரசை அடையும் பொருட்டு இந்திரலோகத்தை நாடிச் சென்றான். அங்கே இந்திரனால் வெகு அன்புடன் வரவேற்கப்பட்டு லோகத்தின் போகங்களை வேண்டிய காலம் அனுபவிக்கும்படியும் அனுமதி பெற்றான். அதன்பின் அவன் தேடி வந்த அப்சரசை கண்டு அவருடன் வெகு காலம் சரச சல்லாபமாக கழிந்தான். இப்படி பல யுகங்கள் கழிந்த பிறகு ஒரு நாள் சுக்கிரனுக்கு தன் தகப்பனாரின் ஞாபகமும் அவருக்கு தான் செய்து வந்த பணிவிடைகளும் மனத்தில் உதித்து கூடவே தான் செய்த புண்ணிய கர்மங்கள் முடிவு பெற்றனவோ என்னும் சந்தேகம் தோன்றிற்று. இப்படி தோன்றியதும் அப்சரசுடன் கூடிய சம்சாரம் முடிவுபட்டு அவனுடைய கல்பனா ஜீவனுக்கு நாசம் ஏற்பட்டது. அந்த ஜீவன் அதன் பிறகு பல ஜென்மங்களை அடுத்தடுத்து எடுத்து கடைசியாக ஒரு முனிபுத்திரனாக பிறந்து தவோ மகிமைகளையும் பெற்றிருந்தது. இங்கே வசிஷ்டர் சொல்லக்கூடிய கூற்று மேலோட்டமாக பார்க்கும் ஏதோ ஒரு கதை போல தோன்றும். உண்மையில் இது கதை அல்ல. மனதில் ஒவ்வொரு நாளும் கிளம்பக்கூடிய பற்பல விதமான கற்பனை காட்சிகள்தான். மனம் கற்பனை செய்கிறது, காட்சிகளை படைக்கிறது. இது ஒவ்வொரு நாளும் நடந்து கொண்டே இருக்கிறது. மனம் சலிக்கும் போதுதான் காட்சிகள் உருவாக்கப்படுகின்றன. இதை எப்படி புரிந்து கொள்வது? நாம் நம்முடைய இல்லத்திலே கதவு சன்னல்களை அடைத்தபடியாக அமைதியாக கண்களை மூடி அமர்ந்திருக்கிறோம். அப்போது எதுவுமே இல்லை. நாம் மாத்திரமே இருக்கிறோம். நம் மனம் மாத்திரமே சாட்சியாக இருக்கிறது. இப்போது நம்முடைய மனக்கண்ணிலே இதற்கு முன்பு நாம் சென்று வந்த இடங்களை பற்றி சிந்திக்கிறோம். கன்னியாகுமரி சென்றோம், காசிக்கு சென்றோம், இப்படி பரதகண்டத்தின் பல பகுதிகளுக்கு சென்றோம். பார்த்த காட்சிகள், பார்த்த மனிதர்கள், பேசிய பேச்சுக்கள், சுவைத்த உணவுகள், தங்கிய கட்டிடங்கள் இவை அனைத்தும் நினைவுக்கு வருகின்றன. மனம் வேக வேகமாக காட்சிகளை மீட்டமைத்து அசை போட்டு பார்க்கிறது.
சற்றைக்கெல்லாம் தலையை உதறி, என்ன இது, நாம் தியானம் செய்ய அல்லவா அமர்ந்திருந்தேன், இந்த காட்சிகள் வந்த காரணம் என்ன என்று கேட்டு தன்னை சுதாரித்துக் கொண்டான பிறகு மறுபடியும் தியானம் என்பது கூடுகிறது. இப்படி மனதிற்குள்ளே பற்பல விதமான சலனங்கள் ஏற்படுகின்றன. கண்ணால் கண்ட காட்சிகளை மறுபடியும் மனதிற்குள்ளாக ஒரு முறை மீள்பார்வை செய்து பார்க்கும் போது அதே ஆனந்தம் அங்கே கலந்து எழுகிறது. இப்படித்தான் மனம் ஒவ்வொரு வினாடியும் பற்பல விதமாக தான் பார்த்த கேட்ட அனைத்து விடயங்களையும் கொண்டு புது புது விதமான எண்ணங்களை உற்பத்தி செய்து சிந்தனைகளிலே காட்சிகளை உருவாக்கி கொண்டே இருக்கிறது. இவை எல்லாமே மாயையானவை. இந்த மாயையிலிருந்து நீங்க வேண்டும் என்றால் தன்னை பற்றியதான சுய விசாரணை தேவையாக இருக்கிறது. யோகி ஒருவன் தான் செய்திருக்கும் காரியத்தை விட்டு மனத்தை வேறு விதமாக செலுத்தினாலும் கூட சற்றைக்கெல்லாம் சுதாரித்துக் கொண்டு, அடடா, என் மனம் தவறாக போய்விட்டதே, நான் செய்ய வேண்டிய காரியம் தியானம் செய்வதல்லவா என்று மீண்டும் வருகிறான். அதை போன்ற நிலையை தான் சுக்கிரன் தன்னுடைய மனக்கண்ணால் இந்திரலோகத்துக்கு சென்றதாகவும் அங்கே தேவலோக மங்கையோடு இருந்ததாகவும் கற்பனை செய்கிறான். கற்பனை கலைந்தான போது தன் தந்தைக்கு செய்ய வேண்டிய பணிவிடை அவனுக்கு கவனத்திற்கு வருகிறது. இப்படித்தான் இந்த கதையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாமே மனம் படைக்கக்கூடிய காட்சிகள் தான். நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.